புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த தித்திக்கும் திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள், ஜோதிடம், ஆன்மீகம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிட ஞானி திரு சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா 044459699565 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்கம்மா. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா சொல்லுங்கம்மா.
சார், அதாவது பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்திலேருந்து வந்திருக்கீங்க சார். அது வந்து வந்து ரேர் ஒன்றுன்னு சொல்லுவாங்க சார்.
ஆமாங்கம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாக
அதோடு இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஆதிகால பரிகாரங்கள்லாம் மிகவும் எளிமையாகவே இருக்குது சார். அந்த வகையில் எங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் தெரியணும் சார்.
எளிமையாக இருக்குங்க.
அதாவது சிறப்பான கோயில்கள், நீங்கள் சொல்லக்கூடிய கோயில்கள் ஏதாவது இருக்கா?
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அது குறித்து கொஞ்சம் நேயர்களுக்காக சொல்லணும் சார்.
கண்டிப்பாங்கம்மா கண்டிப்பாங்கம்மா. பாருங்கள், அதாவது கோவில் முக்கியமான கோவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் எத்தனையோ கர்மாக்கள் எல்லாம் தீர்றதுக்காகத்தான் கோவில் கட்டி வச்சாங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டில் சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் இது. அப்போ இந்த சித்தர்கள் வாழ்ந்த பூமியில் நம்ம முன்னோர்களை எல்லாம் ஆசீர்வாதத்தோடு நாம் இந்த பூமியில் புண்ணிய பூமியில் நல்லா வாழணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு கோவில் ஒன்று இந்த உலகத்தில் உங்களுக்கு இதை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போது முன்னோர்கள் நிறையா பேர் ஆத்மா சாந்தி ஆகாமல், திதி தர்ப்பணங்கள் எதுவுமே கொடுக்காம, அவங்க முன்னோர்கள் கோப பார்வையில் ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய தாக்கத்தினால நம்ம குடும்பத்துக்குள்ளே சில வறுமையும், திருமணமாகாமல் தடைகளும், குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களும், தொழில் முடக்கு இருக்கிறவங்களும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாமே நாம் செய்த கர்மாவினை கிடையாது. நம்மளை பெற்ற அப்பா, அவரை பெற்றவர் தாத்தா. அப்போது நம்ம தாத்தாவுடைய ஊழ்வினை கர்மா தான் அது பேரனுக்கு வந்து சேரும். அப்போது அந்த பேரனுக்கு வந்து நான் எந்த பாவமே செய்யலையே, நான் ஏன் கஷ்டப்படணும், நான் ஏன் துன்பப்படணும், நான் கரெக்டாக தானே இருக்கேன் அப்படின்னு இந்த முன்னோர்கள் எல்லாருமே இந்த ஒரு வகையில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அப்போது அதுக்குத்தான் வருஷ வருஷம் நம்ம வாழ்ந்து முடித்து அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க சொல்லி முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்துச்சு.
அது சில பேர் மறந்துட்டாங்கன்னாலும் கூட அதுக்கு ஒரு எளிமையான ஆதிகால பரிகாரத்தோட ஒரு கோவில் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அவங்க முன்னோர்களும் மோட்சம் அடைவாங்க. அது என்னன்னு கேட்டால், மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். இன்மைனா இல்லைன்னு அர்த்தம். அப்போது இல்லாதவரையும் நன்மையாக்கக்கூடிய கோவில் தான் இன்மையிலும் நன்மை தருவார். அந்த கோவில் பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் லிங்கத்துக்கே பூஜை பண்ணி அவங்க சிவன் பார்வதியாக தத்துரூபமாக இருக்காங்க. அந்த கோவிலில் ராஜகோபுரத்து மேலே மோட்ச தீபம் ஏற்றுறது தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். அப்போது இதுவரைக்கும் கோவிலில் ராஜகோபுரத்து மேலே மோட்ச விளக்கு ஏற்றுறது அதிகமாக எங்கேயுமே கிடையாது. ஆனால் மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்திலேயே இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் ராஜகோபுரத்தில் தேவஸ்தானத்தில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா மோட்ச விளக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்குரிய ரசீது போட்டு முன்னோர்களை நினச்சி அந்த விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு திரியை போட்டு தீபம் போட்டு உங்கள் மூதாதிகள் எல்லாரையும் நினச்சி என்னுடைய முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகி பெரியோர்களெல்லாம் முன்னோர்களெல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் மனசார கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் மோட்ச விளக்கு ஏற்றி வச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்க எல்லாரும் மோட்சத்துக்கு போகாமல் பாதியில் நிற்கிறவங்களும் கூட இந்த தீப ஒளியால் ஆண்டவங்கிட்ட போய் சேருவாங்க. அதுக்கப்புறம்தான் அந்த ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். இதை மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை செய்து பாருங்கள். அசுர வளர்ச்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை போகும். கண்டிப்பாக அதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
அருமையான தகவல் சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பையனுக்காக திருமணத்துக்காக கேட்குறேங்கம்மா.
ஓகேம்மா, அவங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், சிம்ம லக்கணங்க.
ம், ஓகே ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க? சார் கிட்ட கேட்கலாம்.
அனைவருக்கும் அம்மா வணக்கங்க. ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் சார்.
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, சிம்ம லக்கணத்தில் அவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு யோகம்னு கேட்டால், இப்போ திருமணத்தை பற்றி தான் நம்ம அந்த பரிகாரத்தை சொல்ல போகிறோங்க. அதாவது சிவனுடைய ஆலயத்தில் பிரதோஷத்தன்னைக்கு வில்வ அர்ச்சனை செஞ்சு அந்த வில்வ அர்ச்சனையில் இருக்கக்கூடிய அந்த வில்வ இலையை எடுத்து கொண்டு வந்து பசுமாட்டு பாலில் போட்டு பிரதோஷத்தன்னைக்கு திருமணம் ஆகாதவங்க அதை குளிச்சுட்டு வில்வ மரத்துக்கிட்ட போய் அவங்க தீபம் போட்டு என் முன்னோர்களுடைய சாபமெல்லாம் நீங்கி எனக்கு சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லி ஏதாவது சிவனுடைய சாபங்கள் ஏதாவது இருந்தாலும் இந்த பசுமாட்டு பாலில் வில்வ இலை போட்டு சிவன் கோயிலில் அர்ச்சனை பண்ணின அந்த மூலிகை வில்வ மூலிகை எடுத்துகிட்டு வந்து மனசார குளித்தாங்கன்னா அது சீக்கிரமாக அவங்களுக்கு திருமண காரியம் நடக்குங்க. அந்த சிவனுடைய ஆசீர்வாதத்தால் அந்த வீட்டில் சுபிட்சம் ஏற்படுங்க.
கண்டிப்பாக சார். இன்னைக்கு கூட பிரதோஷம் தானே சார்? இது இன்னைக்கு இது வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்னு ஏதாவது இருக்குங்களா?
ஆமாங்கம்மா. இல்லைங்கம்மா, பிரதோஷம்னாலே சிவனுக்கு உகந்த நாள் தான். அதனால் வளர்புறை தேய்புறை ரெண்டுமே அவங்க எடுத்துக்கலாங்க.
ஓகே
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க.
ஓகேம்மா, அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்துமா பேசுறீங்க?
Hello madam.
கேக்குதுமா, நீங்க பேசலாம்.
ஆ மேடம், நான் சுமதி பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சுமதிம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
ஆ ஆ மேடம், எங்கள் தம்பிக்கு கேட்குறேன் மேடம்.
ஓகே, அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
ஆ அவர் வந்து விஸ்வநாதன்.
ஓகே.
மேச ராசி.
மேஷராசி,
ஆ அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திரம்,
கடக லக்னம்.
கடக லக்னம். என்னம்மா கேள்வி கேட்க போறீங்க?
அவருக்கு திருமணத்தை தடைமணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரே யோசனை. அப்படி நடந்தா கூட நம் ஆ ஓகே.
ஓகேம்மா, நீங்க சார் கிட்ட பேசலாம். நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஆமாம், வணக்கங்க.
ஆ
என் தம்பியோட பேர் வந்து விஸ்வநாதன் சொல்லியிருக்கீங்க.
ஆ.
கும்பகோணத்தில் மகா மகா குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே காசி விஸ்வநாதருடைய கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ள சப்த கன்னிகள் வந்து 6 அடி உயரத்தில் 7 கன்னிமார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு 7 மாலை வாங்கி சாமிக்கு சாத்தி தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி மகாமக குளத்தில் குளித்து நீராடிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் அந்த விஸ்வநாதருங்கிற பேருக்கு அந்த காசி விஸ்வநாதரே ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியாக கல்யாணம் நடக்குங்கம்மா. நன்றிம்மா.
சார், அதாவது 1367 பரிகாரங்கள் கொண்ட அந்த பரிகார புத்தகங்கள் வாயிலாக, அதாவது கர்மா மூலமாக ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாதா அப்படின்ற நாங்களாம் ஏங்குற சமயத்தில் எல்லாருக்குமே தீர்வு இருக்குது, உங்கள் கையிலேயே இருக்குது அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய அளவில் அந்த புத்தகத்தை கொடுத்துருக்கிறது மிக தன்னம்பிக்கையை ஏற்படுத்துது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம்.
அந்த வகையில் சார், அதாவது அந்த பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க சார், அந்த சொத்து வந்து விற்கப்படாமலே ரொம்ப இழுபறியாக இருக்கும் சார். அதற்கான வழி ஏதாவது இருக்குங்களா?
நல்ல கேள்விங்கம்மா. பாருங்க அம்மா, அற்புதமான கேள்வி உங்களுக்காக கேட்டிருக்காங்க. இந்த பூர்வீக சொத்து ஒருத்தருக்கு விற்கலாம், விற்காமல் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. நான் இந்த சொத்தை விற்றா தான் என்னோடய வாழ்க்கையில் நான் ஏதாவது மேலுக்கு வர முடியும். தாத்தா பாட்டியெல்லாம் சம்பாரித்து வச்சுட்டு போனாங்க, நிறைய பிரச்சனை இருக்குது, பங்காளியில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி அக்கா தங்கச்சி பிரச்சனை, சொத்தில் கையெழுத்து நான் போட மாட்டேன், அதனால் என்னால் பூர்வீகத்தை விற்க முடியல, இப்படியெல்லாம் நிறையா ஒரு கேள்வி பிறந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காகவே இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த பூர்வீக சொத்து யாருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பெற்றவர் அப்பா, அவரை பெற்றவர் தாத்தா. அப்போது 3 தலைமுறை 4 தலைமுறையாக பூமி விற்காமல் இருந்து இன்றைக்கி நம்ம விற்கலையேன்னு கவலைப்படுறதுக்கு அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் ஒன்று இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அந்த பூர்வீக சொத்து விற்று அது நல்லபடியாக பேரம்பேத்திக்கு போய் சேரணும் அப்படின்னா, இதை உருவாக்கி வச்சவர் முதல் தாத்தா பாட்டி. அவங்கள நம்ம மறந்துட்டு அவங்களுக்கு நம்ம ஏதாவது திதி தர்ப்பணமெல்லாம் கொடுக்காம அவங்க சொத்தை மட்டும் நம்ம அனுபவிக்கணும்னு நினச்சா தான் அவங்களோட கோப பார்வை அந்த சொத்து விற்காமலே பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க. அப்போ முதல்ல அவங்கள நம்ம குளிர்ச்சி பண்ணோன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னோர்கள் வாழ்ந்த அந்த ஓவிய படமோ அல்லது தாத்தா பாட்டி வாழ்ந்த படம் ஏதாவது உங்கள் வீட்டில் பிரேம் பண்ணி, நீங்கள் எந்த இடத்துல பூர்வீக சொத்து விற்காமல் இருக்குதோ, அது காடுவாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், அவங்க படத்தை கொண்டுட்டு போய் இதுதான் என்னுடைய தாத்தா பாட்டின்னு சொல்லி அந்த படத்தை பிரேம் பண்ணி அவங்க ஏதாவது காலமாகியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டு அவங்களுக்கு தேங்காய் பழம் உடைச்சி, முன்னோர்களுடைய சொத்து நீங்கள் தான் உருவாக்கி கொடுத்தீங்க, அந்த சொத்து உங்களோட ஆசீர்வாதத்தில் தான் இந்த பூமியை நான் விற்க முடியும், அதனால் உங்களுக்கே நான் தலை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா பாட்டிக்கு மனசார நீங்கள் பூஜை புனஸ்டானம் பண்ணி அவருடைய சொத்துலேயே கொண்டு போய் அவருடைய படத்தவே வச்சிங்கன்னா அவர் ஆசீர்வாதத்திலேயே அந்த பூர்வீக சொத்து விற்று கொடுப்பாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை அன்றோடு நிவர்த்தியாகும்.
அருமை சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் பேர் ஜெயலட்சுமி, திருமலாவிலேருந்து பேசுகிறேன்.
நல்லதுமா.
பெரிய பையனுக்கோசம் கேட்கணும்மா.
ஓகேம்மா, உங்க மகனுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
பெரிய பையன் பேர் மோகன சுந்தரம்மா.
ஓகேம்மா.
பூர்வ நட்சத்திரம், சிம்ம ராசி,
ஓகேம்மா. சிம்ம ராசி,
விருட்சக லக்னம்.
விருட்சக லக்னம். என்னம்மா கேள்வி கேட்க போறீங்க?
ஆமாம்மா. அவன் வேலைக்கு போகிறான், ஆனால் வீட்டுக்கு சரியா அனுசரணையா இல்லை. கல்யாணம் பண்ணணும், என்ன ஒரு தெளிவாக இருக்க மாட்டேன்றாம்மா.
வருத்தம் வேண்டாம், வருத்தப்பட வேண்டாமா, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ஆ
பூர நட்சத்திரம்.
அம்மா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். அம்மா வணக்கங்கம்மா. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்கிறேங்கம்மா. பாருங்கள், அவங்களுடைய ஜாதகத்தில் திருமணமாயும் பிரச்சனையாக இருக்குது. பூர நட்சத்திர சிம்ம ராசியில் அவர் பிறந்திருக்கார். பூரமே கற்பூரம். அப்போது இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்து ரொம்ப சிரமப்பட்டீங்கன்னா திருச்சியில் ஆண்டாள் சேவைன்னு ஒரு கோவில் இருக்குது. திருச்சி நம்ம ஸ்ரீரங்கநாதர் கோவிலுக்குள்ளே ஆண்டாள் இருக்காங்க. கண்ணாடி சேவைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த கோவிலில் போய் துளசி மாலையும் அந்த சம்பங்கி மாலை வாங்கி போட்டு பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் பிறந்தாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் பிறந்தாங்க. நீங்கள் திருச்சியிலேயோ அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஆண்டாள் பூர நட்சத்திரத்தன்னைக்கு பாதத்தில் வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் வயசு எவ்வளவோ அவ்வளோ வயசு சாமியோட மூலஸ்தானத்தை சுற்றி வந்தீங்கன்னா அன்றோடு உங்களோட பிரச்சனை தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுபிட்சம் ஏற்படுங்கம்மா. நல்லா இருப்பீங்க. நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
ஹலோ, எங்கள் பையனுக்காக தான் கேட்கணுங்க.
ஓகேம்மா, அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம்,
ம் ம்
லக்னம் சரியா தெரியலைங்க.
ஓகேம்மா, நீங்கள் சார்கிட்ட பேசலாம்.
அம்மா உங்களோட கேள்வி என்னங்கம்மா?
ஹலோ, எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
சரிங்க, ரைட்.
குழந்தை இல்லை, அதுதான் கேட்க.
இந்த குழந்தை பாக்கியத்துக்காகத்தான் அற்புதமான உங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குதுங்கம்மா. கண்டிப்பாக திருப்புல்லானின்னு நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவில் எங்கே இருக்குன்னு கரெக்டாக தெரியும். திருப்புல்லானின்னு ஒரு கோவில், ராமரே வந்து பூஜை பண்ணி புத்திரம் பிறந்ததாக ஒரு சரித்திரம் உண்டு. அதனால் திருப்புல்லானிங்கிற கோவிலுக்கு அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியை கூட்டிகிட்டு போய் வியாழக்கிழமை அன்னைக்கு சாமிக்கு வந்து ஒரு அபிஷேகம் ஒன்று பண்ணி சாமியை 5 முறை வலமுறை சுற்றி வந்து தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலில் கொண்டுட்டு போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நன்றிம்மா.
அவருடைய வாழ்க்கையில் வந்து செல்வம் பெருகணும் சார், பெருகிய செல்வம் தங்கணும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு எல்லாத்துக்குமே தேவை வந்து மகாலட்சுமியோடைய கடாட்சம் தேவை சார்.
கண்டிப்பாங்கம்மா.
அதற்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
ரொம்ப சந்தோஷங்கம்மா. பாருங்கள், அற்புதமான ஒரு விஷயத்த அம்மா கேட்குறாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் பணம் ரொம்ப முக்கியம். இந்த பணமெல்லாம் எங்கே சேவாயிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மகாலட்சுமி தான் அந்த பணம் வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பணம் ஒரு மனிதருக்கு வந்து அதிகமாக எப்போதுமே வீட்டில் பணம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே நாணயமாக அந்த பணத்தை கொடுக்கல் வாங்கல யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நாணயம் எப்போதும் நாணயமாக தங்கும். அதனால தான் பணத்துக்கு நாணயம்னு பேர் வச்சாங்க. அப்போது இந்த நாணயம் வந்து இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட 1ஆம் தேதி என்றைக்கு நான் பணம் கொடுத்துருங்கன்னா, நீங்கள் 30ஆம் தேதியே கொடுத்துட்டீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. 1ஆம் தேதிக்கு பதிலாக நீங்கள் 2ஆம் தேதி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த நாணயத்தை நம்ம மீறதுனால நாணயம் நம்மக்கிட்ட தங்காது. அப்படியெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஒரு ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருந்தால் இந்த பணங்களை நம்ம கையில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதையெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு ஆதிகால பரிகாரம் மூலியமாவது நம்மளுக்கு வீட்டில் நம்மளுக்கு பணம் தங்கணும்னா அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லுவாங்க, வெத்தலை வந்து மகாலட்சுமி, இந்த ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கும் கூட ஆதி காலத்தில் பத்திரிக்கை எழுதாத காலத்தில் வெத்தலை வாக்கு மாற்றிட்டாலே வாக்குறுதி கொடுத்த மாதிரி. ஏன் அப்படின்னா, உங்கள் வீட்டு மகாலட்சுமியை என்னோடய வீட்டுக்கு கொடுங்க, இந்த மகாலட்சுமி வந்து வீட்டில் விளக்கேற்றுனா எங்கள் வீட்டில் எல்லாமே சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு அந்த காலத்திலேயே வெத்தலை பாக்கத்தை வீடு வீடாக பணம்பாக்கு வெத்தலை வச்சாங்க. அப்படி பணம்பாக்கு வெத்தலை வச்சு அவங்க மனசார சாமி கும்பிட்டு கொடுத்த வாக்கை அப்படியே காப்பாற்றுறாங்க. அப்போ முதல்ல ஆதினமே வெத்தலையில் தான் மகாலட்சுமி குடியிருக்குது. நாம் வெத்தலையை ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில், அது கற்பூர வெத்தலையாக இருக்கலாம், நாட்டு வெத்தலையாக இருக்கலாம், எந்த வெத்தலையாக இருந்தாலும் அதுக்கு பேரே வெற்றிலை. வெற்றியை ஒரு உருவாக்கக்கூடியதை வெற்றிலை. அந்த வெற்றிலையை 20 வெற்றிலைக்கு மேலே தண்ணியில் ஊற வச்சு பன்னீரில் ஊற்றி இரவெல்லாம் வச்சுருங்க. காலையில் அந்த வெத்தலை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை வடிகட்டி எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுட்டு இந்த வெத்தலை தீர்த்தத்தில் நீங்கள் குளிங்க. உங்கள் உடம்புல மகாலட்சுமி வாசம் அப்படியே இருக்கும். அதிலிருந்து பாருங்கள், உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மகாலட்சுமி வாசம் உங்களுக்கு அபூர்வமாக இருக்குங்க. இது வெத்தலை தீர்த்தத்தில் குளிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிங்க. இது ஆணும் குளிக்கலாம், பெண்ணும் குளிக்கலாம். இதில் யாருக்கும் மாற்றம் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும், சுபிட்சமாக இருப்பீங்க.
சிறப்பான பரிகாரம் சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ hello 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 Madurai மாவட்டம் மேலேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம், பேசலாம் பேசலாம் சார். ஓகே சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
என் மேடம் என் ஃப்ரெண்டுக்கு பேசுகிறேன் மேடம்.
ஓகே, அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க சார்.
வயசு 48, டி மோகன்லிங்கம், சிம்ம ராசி, சிம்ம லக்னம், பூர நட்சத்திரம்.
ஓகே. ம் அருமை சார். யார்?
தொழில்
ஓகே ஓகே, நீங்கள் சார் கிட்ட பேசலாம் சார்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆ வணக்கம் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் பிறந்த வீடு சிம்மம், உங்கள் நட்சத்திரமும் சிம்மம், தாயோட கர்ப்பத்திலிருந்து பிரசவமான இடமும் சிம்மம். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? சிம்மம் என்பது ஒரு ராஜா மாதிரி வாழ வேண்டிய இடம். அப்போ இந்த உலகத்திலேயே சிம்ம வாகனம் யாருன்னு கேட்டிங்கன்னா லட்சுமி நரசிம்மர் தான். நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாமிக்கு தேங்காய் பழம் மாலையெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி துளசி மாலை வாங்கி போட்டு உங்கள் இந்த கோவில் உங்கள் வயசு எவ்வளவோ அவ்வளோ வயசு அந்த மூலஸ்தானத்தை பிரகாரம் சுற்றி வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மண்டலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு 48 நாளில் ஒரு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம் ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ம் ஓகேம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேம். தங்கைக்காக கேட்குறேன் மேடம்.
அவங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
ஆ ஐயா வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்கம்மா.
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மேஷ லக்னம்.
சரிங்கம்மா, உங்களோட கேள்வி என்னன்னு சொல்லுங்கம்மா.
அவங்களுக்கு திருமணம் இன்னும் ஆகலைங்க சார், அதனால கேட்குறேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆயிலி நட்சத்திர கடகராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோவில் இருக்குது. அதாவது ஈரோடு பக்கத்துலையும் திருச்செங்கோடு பக்கத்துலையும் ரொம்ப அருகில் கூடுதுறை பவானின்னு சொல்லி ஆலயம் இருக்குது. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கோவிலோட மேப்பே கிடைக்கும். அந்த கூடாத காரியம் கூட வேண்டிய இடம்தான் கூடுதுறை பவானி. 3 நதிகளும் ஒரே இடத்துல சங்கமமாகி ஆதிகேசவன் 2 நாகர்களும் ஒன்றாக இணைஞ்சு கணவன் மனைவி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே கோவில் ஆயிலி நட்சத்திர கோவில் உங்களுக்கு ஆதிகேசவன் கோயில். இந்த ஆதிசேஷவனுடைய கோவிலில் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருமண வாழ்க்கை ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குமா. நன்றிங்க
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறோங்க.
ஓகேம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் பையனுக்கு வரன் பார்க்குறேங்க, அமையவே மாட்டேங்குது.
ஓகேம்மா ஓகேம்மா. அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லிடுங்க, சார்கிட்ட பேசலாம்.
ஆ ஆ சார் வணக்கம்.
அம்மா. வணக்கங்கம்மா. உங்கள் நட்சத்திர ராசி லக்னம் சொல்லுங்கம்மா.
அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, கும்ப லக்னங்க.
கும்பராசி கும்பலக்கணம். நான் எப்போவுமே கும்பராசி யாராவது கும்பத்தை கமுத்தி வச்சாங்கூட கும்பம் இருக்கக்கூடிய வீட்டில் கும்பத்தை கமுத்தி வைக்காதீங்க, கும்பத்தை நிமித்தி வைங்க, அதுவே ஒரு நல்லது நடக்கும்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு கோவில் கும்பாபிஷேகம் ஏதாவது நடந்துச்சுன்னா ஒரு கோவிலுக்கு கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய கலசம் ஒன்று வாங்கி அந்த கும்பராசியில் பிறந்தவங்க கொடுத்துட்டு வாங்க, சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. சார், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
ஓ சரிங்க.
உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
அனைவருக்கும் வணக்கம். சுபமாரிமுத்துன்னு நீங்கள் யூடியூப்பில் போனாலும் நிறைய கிடைக்கும். நம்ம வடபழனி முருகன் கோவிலில் தெப்பக்குளம் பக்கத்துலேயே நம்மளோட ஆபீஸ் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் இங்கேயே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்க்கலாம். மற்ற நாள் திருப்பூரில் இருக்கோம். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் நம்மளுக்கு கொரியர் மூலியமாகவே கிடைக்குது. எல்லாரும் வாங்கி பலனடைங்க. நன்றி, வணக்கம்.
பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்கம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.